ஜாதகத்தை அட்டாச் பண்ணிருக்கானே, எனக்கு ஒரு கவலை இல்லை.
வணக்கம்ங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் காவல் நிலையம் இதில் தாங்க இருக்குது.
ம்.
இது குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துட்டு இருக்கிறோங்க. வேறு எந்த கேஸ்ட்டுக்குமே இல்லைங்க. கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துட்ருக்கோம். நமக்கு எல்லா மாவட்டத்திலேருந்தே நமக்கு ஜாதகம் வந்துகிட்ருக்குதுங்க. தமிழ்நாடு முழுவதும் கொங்கு வெள்ளாளர்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அவங்க எல்லாமே எனக்கு அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. இதில் குறிப்பாக சொல்லப்போனால் டாக்டர் ஜாதகம் இப்போ நிறைய நம்மளுக்கு வந்துக்கிட்டு இருக்குதுங்க. பொண்ணுங்க பசங்க ஜாதகம், டாக்டர் ஜாதகம்லாம் எனக்கு நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க.
அப்படியே பரவாயில்ல.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா மாவட்டத்திலேருந்தே வந்துட்டு இருக்குது. கோயம்புத்தூர் மாவட்டம்ங்க, அதே மாதிரி கரூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், சேலம் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், இந்த மாதிரி மாவட்ட ரீதியாக தான் நான் போட்டிருப்பேனுங்க. அதே மாதிரி மாவட்டத்தில் எல்லா மாவட்டத்துலேருந்து எனக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்றுங்க. இன்னொரு நம்பர் தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு முப்பத்தி மூணு எண்பது பதினஞ்சுங்க. இந்த ரெண்டு நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு ஃபோட்டோ ஜாதகம் அனுப்பிச்சி விட்டீங்கன்னா அடுத்த நிமிஷம் உங்களுக்கு ஐடி நம்பர், பாஸ்வேர்டு இல்லைங்க கொடுத்தா நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கே பார்த்துக்கலாமுங்க. நீங்கள் ஆஃபீஸ் வர வேண்டியதே இல்லைங்க. நீங்கள் எந்த மாதிரி கான்செப்டில் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்க்கலாம் அந்த மாதிரி கான்செப்ட்லேயே எடுத்துக்கலாம். உங்கள் பொண்ணு டாக்டராக இருக்காங்க, இல்லை நம்ம பையனுங்க டாக்டராக இருக்காங்க அப்படின்னா நம்ம டாக்டர் ஜாதகமே செலெக்ஷன் பண்ணிக்கலாமுங்க. அதே மாதிரி நம்ம பொண்ணு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க, நம்ம பசங்க ஐடி கம்பெனியில் இருக்காங்கன்னா ஐடி கம்பெனியில் நம்ம செலெக்ஷன் பண்ணிக்கலாமுங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஜாதகங்கள் நமக்கு நிறையா வந்துகிட்டு இருக்கிறது. இந்த ஆண்டவனாரில் நிறைய கல்யாணங்கள் முடிஞ்சு நிறைய சுவிச்சமாக இருக்காங்க. இந்த மேட்ரிமோனி ஆரம்பித்து பதினாறு வருஷம் ஆக போகுதுங்க. இந்த பதினாறு வருஷம் நிறையா சுபகாரியங்கள் முடிஞ்சு எல்லாம் சுவிச்சமாக இருக்காங்க. அதனால் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் பொண்ணுக்கு ஜாதகம், பசங்க ஜாதகமாக இருந்தாலும் எனக்கு நான் அனுப்பிச்சி விடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருந்துச்சுன்னா கூகுளில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் அப்படின்னு அடிச்சினாலே வந்துடுங்க. அதே மாதிரி யூடியூப்லேயும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வீடியோவுக்கு மேலே நான் பேசியிருப்பேனுங்க. அதே மாதிரி ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற பொண்ணுங்க பசங்க எல்லாமே பேசியிருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியுங்க நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குது, என்ன விவரம் அப்படிங்கிற முதல் கொண்டு நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நம்பிக்கை அனுப்பிச்சி விடுங்க. நம்பிக்கை இருந்தால் தானுங்க வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அதே மாதிரி நம்பிக்கை அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் நல்ல வரனுங்களை நீங்களாகவே தேர்ந்தெடுத்துக்கலாமுங்க. நீங்களாகவே கான்டாக்ட் பண்ணி பேசி நீங்களாகவே மேரேஜை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாமுங்க. இந்த மாதிரி ஜாதகம் தாங்க எனக்கு நிறைய அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க அந்த ஆண்டவன் அருளால். அதனால் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா எனக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விடுங்க. அடுத்த நிமிஷமே உங்களுக்கு ஐடி நம்பர், பாஸ்வேர்டு அனுப்பிச்சி விட்றேனுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரமுங்க. ஏதாவது தவறாக பேசியிருந்தால் மன்னிச்சுக்குங்க. அதே மாதிரி வீட்டில் எப்போவுமே ஒரு சின்ன கான்செப்ட்டுங்க. வீட்டில் அப்பா அம்மாவை வீட்டில் வச்சு ரொம்ப சுதானமாக பார்த்துக்குங்க. உங்கள் புள்ள பசங்க நல்லா படிக்க வைங்க. இதாங்க என்னோடய இன்றைக்கி வேண்டுகோள். நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம்.